எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஆத்தென்டிக்கான ஒரு பிரியாணி ரெசிபியோட வந்திருக்கேங்க. கொங்கு ஸ்டைல் சீரக சம்பா பிரியாணி தான் பார்க்க போகிறோம். சீரக சம்பா அரிசி 2 கப் எடுத்திருக்கேங்க. இது நல்லா 3லேருந்து 4 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் அரைக்கட்டு புதினா, அரைக்கட்டு கொத்தமல்லி, 6லேருந்து 7 பச்சை மிளகாய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ அரைச்சிட வேணாங்க, நான் சொல்லும்போது அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா புதினா கொத்தமல்லி இப்போவே அரைச்சி வச்சோன்னா கருத்துரும். ஸோ ரெடியாக மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பிரியாணி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு 4 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த பிரியாணிக்கு கடலெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணணும். அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கலாம். இப்போ நெய்யும் எண்ணெயும் நல்லா உருகுன உடனே இதுக்கான ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாங்க. 2 வந்து பிரியாணி இலை, 1 இன்ச்சு பட்டை, 4 கிராம்பு, 3 ஏலக்காய், அதுக்கப்புறமா வந்து சோம்பு கொஞ்சம், ஒரு அன்னாச்சி பூ, மராட்டி மொக்கு, கல்பாசி, இது எல்லாமே இதில் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து இந்த ஸ்பைசஸை ராவாக தான் சேர்த்துக்கிறேன். சில கொங்கு ஸ்டைல் பிரியாணியில் இதெல்லாம் அரைச்சி சேர்த்துப்பாங்க. நம்ம இன்றைக்கி ஹோல் ஸ்பைசஸாக தான் சேர்த்துக்க போகிறோம். ஸ்பைசஸ் நல்லா வந்து ஃப்ரை ஆன உடனே, பொரிஞ்சு வந்த உடனே 3 பெரிய வெங்காயத்தை தின்னாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆன உடனே 2லேருந்து 2.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இந்த அளவுக்கு பச்சை வாசனை போக வதங்கி வரணும். எண்ணெய் வெளியே மிதந்து வரணுங்க. அப்போ வந்து 3 பெரிய தக்காளி வெட்டி வச்சது அதையும் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு தாங்க சேர்த்துக்கணும் இந்த பிரியாணிக்கு. அப்போ தான் வந்து அந்த ஆத்தென்டிசிட்டியை மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து கல்லுப்பு தான் சேர்த்துக்கிட்டேன். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த தக்காளிக்கு வந்து கல்லுப்பு சேர்த்து குழஞ்சி வந்ததுக்கப்புறம் இந்த சமயத்தில் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வந்து அந்த புதினா கொத்தமல்லியை அரைச்சி உடனே சேர்த்துக்கோங்க. அது கூடவே இன்னும் ஒரு 2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், காரமாக இருக்கும்ல அந்த மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் தயிர், ஒரு குட்டி லெமனோட ஹாஃப் லெமன் ஜூஸு சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இது நல்லா வதங்கின உடனே நான் ஆல்ரெடி மஞ்சள் பொடி போட்டு கழுவுன சிக்கனை வந்து பெரட்டி வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். 2 கப்பு அரிசிக்கு 400லேருந்து 500 கிராம் வரைக்கும் சிக்கன் எடுத்துக்கலாங்க. மூடி போட்டு இந்த சிக்கன் நல்லா வெள்ளை கலராக மாறணுங்க. ஒரு 2-3 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கிட்டு இப்போ தண்ணியை மெஷர் பண்ணி ஊற்றிக்கலாம். ஆல்ரெடி தயிர் லெமன் ஜூஸில் அரை கப்பு தண்ணி இருக்குங்க. அதனால் நான் வெறும் 2 கப்பு தண்ணி மட்டும் ஊற்றிக்கிட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுறேன். இப்போ வந்து கொதிச்சு வந்த உடனே நம்ம அரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதில் இருக்க தண்ணி வடித்து எடுத்துகிட்டு அந்த 2 கப்பு சீரக சம்பா ரைஸை சேர்த்துக்கிட்டு ஒரு கிளறு கிளறிட்டு இதையும் மூடி போட்டு மூடி வைக்கலாம். இந்த தண்ணியும் நல்லா கொதிக்கணும். அரிசி சேர்த்த உடனே கொதிச்சு இப்போ வந்துருச்சு பாருங்கள். உப்பு பார்த்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு மூடி போட்டு 20லேருந்து 25 நிமிஷம் தம்மில் இருக்கட்டும். மீடியம் லோ ஃப்ளேமில் தம்மில் இருந்தோடனே எப்படி நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். 25 மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பிளேட்டில் எக் அண்ட் ரைத்தா வச்சு தான் நான் இன்றைக்கி வந்து சர்வ் பண்ண போகிறேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க கொங்கு ஸ்டைல் பிரியாணி. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my video. Bye.